மண்ணிவாக்கம் படப்பை பிரதான சாலையில் சீப் அண்ட் பெஸ்ட் பெண்கள் அழகு நிலையம் திறப்பு விழா. இதன் திறப்பு விழாவில் சலுகைகள் ஏராளமாக வழங்குவதாக அறிவிப்பு. தாம்பரம் அடுத்த மண்ணிவாக்கம் படப்பை பிரதான சாலையில் சீப் அண்ட் பெஸ்ட் பெண்கள் அழகு நிலையம் துவங்கப்பட்டது. இதன் திறப்பு விழாவில் ஏராளமான சலுகைகள் வழங்குவதாக அறிவிக்கப்பட்டது. மகளிர் சலூன் 99 ரூபாய்க்கு மலிவு விலையில் ஹேர்கட் மற்றும் தோல் பராமரிப்பு சீசன், பாதத்தில் வரும் சிகிச்சை, நகக்கலை, வளர்பிறை, டீடான், ப்ளீச், நாய் பாலிஷ், சொகுசு ஃபேஷியல் போன்ற பிற சேவைகளில் மிகவும் கவர்ச்சிகரமான கட்டணங்கள் உள்ளன. சர்வதேச சூழல் மற்றும் உங்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதற்காக உறுதியளிக்கிறது. 365 நாட்களும் காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். இந்நிகழ்ச்சியில் M Subhashini and Raghumani Nisha and master franchise Nirmalkumar கலந்து கொண்டனர். மேலும் இது குறித்த விவரங்களுக்கு எண் 9840454565 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
என் பேர் சுகன்யா. Cheap and best men's salon இப்போது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, நாங்கள் என்டையர் இந்தியாலேயும் இப்போ வந்து வெஸ்ட் பெங்கால்லேருந்து கொல்கட்டா, மகாராஷ்டிரா எல்லா இடத்துலையும் நாங்கள் சலூன்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரிக்கு அப்புறம் நாங்கள் வந்து இப்போ உமன்ஸ் சலூன்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். இது எக்ஸ்க்ளூசிவ் உமன்ஸ் மென் சலூன் எப்படி எக்ஸ்க்ளூசிவ் மென் சலூன் மாதிரி இந்த உமன்ஸ் சலூன் எக்ஸ்க்ளூசிவாக உமன்ஸ்க்காக நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அண்ட் எல்லாமே வந்து பெஸ்ட் அண்ட் சீப் ரேட்லேயே நாங்கள் கொடுத்துருக்கோம் அண்ட் குட் ப்ராடக்டில். அண்ட் அது மட்டும் கிடையாது, இது ஆண்டர்பனர்ஸ் எல்லா உமன்ஸ் ஆண்டர்பனர்ஸுக்கும் இது பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குங்கிறத நாங்கள் நம்புகிறோம். அண்ட் உமன்ஸ்க்கு வந்து இது ஃபஸ்ட்டு சலூன் நாங்கள் இங்கே மணிவாக்கம்ல ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது மாதிரி நிறைய சலூன்ஸ் அண்ட் பிளான் இருக்குது சென்னையில். அண்ட் இப்போது ஃப்ரான்ச்சைசி வேணுங்கிறவங்களும் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் எங்களை.
என்னென்ன சர்வீஸ் கொடுக்குறீங்க?
எல்லா சர்வீஸும் இருக்குது உமன்ஸுக்கான skin service and hair service and bridal service எல்லா சர்வீஸுமே இங்கே இதில் இருக்குது.
சீப் அண்ட் பெஸ்ட்னா எப்படி மேடம்? அது ப்ரைஸ் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
இப்போ வந்து 99லேருந்து தான் எங்களோட ப்ரைஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது.
I am Padmanabhan. So நான் தான் இந்த ஃப்ரான்ச்சைஸ் அவுட்லெட்டு எடுத்து ரன் பண்ண போகிறேன். ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டு ஏன் சூஸ் பண்ண மீன்ஸ், அவங்களோட சர்வீஸு ப்ளஸ்ஸு அவங்களோட செட்டப்பு, ஆம்பியன்ஸ் இதெல்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். மோரோவர் கஸ்டமர் ஹேண்ட்லிங்கும் சூப்பராக இருக்கும். இல்லை, இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அஃபோர்டபுள் ப்ரைஸு. இப்போது ஸ்டார்டிங்கே வந்து 19 ருபீஸில் ஸ்டார்ட் ஆகுது eyebrow threading. So hair cut 199. So இந்த ரேட்டுக்கு வந்து வெளியில் யாரும் பண்ணுறது.
Good morning, everyone. Happy to announce that we are launching Cheap and Best Women's Affordable Saloon in Mannivakkam. Already நாங்கள் 3 இயர்ஸ் பிஃபோர் பார்த்தீங்கன்னா Cheap and Best Men Saloon launch பண்ணோம். ஆல் ஓவர் நாங்கள் சென்னையில் 100 அண்ட் சலூன்ஸ் நாங்கள் கிராஸ் பண்ணிட்டோம். ஆல் ஓவர் இந்தியா பார்த்தீங்கன்னா 190 சலூன்ஸ் நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். என் நேம் வந்து விக்னேஷ், சென்னை சீப் அண்ட் பெஸ்ட்டோட ஹெட்டாக இருக்கேன். எங்ககிட்ட பெஸ்ட்டே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரைட் ஸ்டாஃப்ஸ், ரைட் ப்ராடக்ட் எல்லாமே பக்காவாக கிடைக்கும். நீங்கள் ஒரு எக்ஸ்பென்சிவான சலூன் போயிட்டு நீங்கள் ஹையராக ஸ்பெண்ட் பண்ணி கிடைக்கிற சர்வீஸ் அதே சேம் ப்ராடக்ட்டில் நாங்கள் வந்து அஃபோர்டபுளாக கொடுத்துட்ருக்கோம். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஐப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா 19 ருபீஸில் ஸ்டார்ட் ஆகுது. பேசிக் ஹேர் கட்ஸ் பார்த்தீங்கன்னா 199இல் ஸ்டார்ட் ஆகுது. அங்கே வந்து நீங்கள் இப்போ ஒரு எக்ஸ்பென்சிவ் சலூன் போயிட்டு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற ரேட்டை விட நாங்கள் வந்து உங்களுக்கு மோர் தென் 40 to 50% நாங்கள் ரேட் கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். Why? Because ஏன்னா சர்வீஸ் வந்து எல்லா மக்கள் இடத்துலையும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து இந்த அஃபோர்டபுளான ப்ரைஸை வந்து நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். சக்ஸஸ்ஃபுல்லாகவும் போயிட்டுருக்கு.